வயதான தன் தந்தைக்கு ஒரு மகன் உடைந்து நசுங்கிய கிண்ணியில் பழைய சாதத்தையோ கூழையோ கொடுத்து வெளியில் சாக்குப்பை போட்டு படுக்க வைப்பான். ஒரு நாள் அந்த பெரியவர் இறந்து போனார். அவர் வைத்திருந்த கிண்ணி வீணாகிவிட்டது என நினைத்து அதை வீசி எறிய போனான் பெரியவரின் மகன். அவனது மகன் தடுத்து, அப்பா, அதை போட்டு விடாதீர்கள், என்னிடம் கொடுங்கள், இதை நான் பத்திரப்படுத்தி வைக்க வேண்டும் என்றான். எதற்காக என்று தந்தை கேட்டான். வயதான உங்கள் தந்தைக்கு இதில்தானே சோறு போட்டீர்கள். உங்களுக்கு வயதாகும்போது நான் இப்படிப்பட்ட கிண்ணிக்கு எங்கே போவேன்? இதனால் இதை பாதுகாத்து வைக்க வேண்டுமல்லவா என்றான். இது ஒரு கதைதான், ஆழமுள்ள கதை. பெற்றோருக்கு நீங்கள் என்ன செய்தீர்களோ அது அவர்களின் பாவக்கணக்கை கழித்து உங்கள் கணக்கில் சேர்ந்து கொண்டது. இதை கண்டிப்பாக நீங்கள் அனுபவித்தாக வேண்டும். அந்த காலத்தில் வயதான பிறகு அனுபவித்தார்கள், இப்போது உடனுக்குடன் அனுபவிக்க வேண்டும். அந்த அனுபவித்தல் குடும்பத்தில் கஷ்டமாக, வேலையில் தொல்லையாக, பிள்ளையில்லாத நிலையாக, வறுமையாக, நிம்மதியில்லாத நிலையாக, சதா மனதை வாட்டுகின்ற பிரச்சனையாக தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பதை மறந்துவிடாதீர்கள். ஓம் சாய்ராம்.